நிலா, பல்லவனை பாத்தியாப்பா? எவ்வளவு சந்தோஷமா அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கான்னு பாரு. பல்லவனோட அம்மா வராங்கன்னதும் நான் நடக்கும்னு நினைச்சதே வேற. அப்பா, நைட்ல நீங்க எங்க போனீங்க? வர பிடிக்கல அதனால வரல. எதுக்குப்பா இப்படி சீன் போடுறீங்க? அவங்க உன் ஒய்ஃப் தானே, நல்லா பேச வேண்டியதானே? நான் திரும்பி வந்துட்டேன்னு நீங்க கோவமா போயிட்டீங்களா? இதுக்கு பயந்துட்டு தான் நான் அந்த வீட்டுக்கு வராமலே இருந்தேன். கண்டவங்களும் நீங்க இந்த வீட்டுல கொண்டு வந்து உட்கார வைப்பீங்க, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? இவங்க கண்டவங்களாம் இல்ல, என்னோட அம்மா. எங்க அம்மா இனிமேல் இங்கதான் இருப்பாங்க. இவளை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியாது. உன்னை அப்படியே விட்டுட்டு போனவன் உனக்கு முக்கியமாயிட்டால. உங்களாலதான் அம்மா நான் குழந்தையா இருக்கப்போ விட்டுட்டு போனாங்க. ஏன் வரல ஏன் வரலன்னு நான் கேட்டல்லப்பா, வந்தா இதுதான் நடக்கும். ஏங்க நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். நாம ஒருத்தங்களை கூட்டிட்டு வந்திருக்கோம்ல, அவங்க நிஜமாவே பல்லவனோட அம்மா தானா? போட்டோல இருந்தவங்க இவங்க தாங்க. நீங்க போய் கேட்டதும் இவங்க பல்லவன் அம்மான்னு ஒத்துக்கிட்டாங்களே. உங்க அப்பாவும் அப்படி கோவப்பட்டாரு, கரெக்ட் தான். இருந்தாலும் என்னமோ ஒண்ணு உதைக்குதுங்க. இந்தாடா, இதுல ஒரு லட்ச ரூபாய் பணம் இருக்கு, நீ இத ஓனர் கிட்ட கொடுத்துரு. மீதி பணத்துக்கு நான் மத்த இடத்துல கேட்டு வச்சிருக்கேன். டேய் பாண்டி, இந்தா அறுபதாயிரம் ரூபாய். நீ அந்த கடைக்கு ஓனர் ஆகுறதுக்கு இந்த அண்ணனோட பங்கு. பாண்டி இந்தாங்க, இது என்னோட பங்கு அறுபதாயிரம் ரூபாய். காசு இன்னைக்கு சாயங்காலம் தான் கிடைக்கும். நான் உங்களுக்கு ஈவினிங் கேஷாவே கொடுத்துட்றேன். நீங்க எதுக்குங்க இவ்வளவு பெரிய அமௌண்ட் எல்லாம் கொடுத்து கஷ்டப்படுறீங்க? அதெல்லாம் வேண்டாம், நாங்களே பாத்துக்கிறோம். என்னென்ன அப்ப சும்மாதான் என்ன உங்க தங்கச்சின்னு சொல்றீங்களா? உங்களுக்கு எல்லாம் ஒரு தேவைன்னு வரும்போது நான் உதவி பண்ணக்கூடாது?